வெங்கடாபுரம் பஞ்சாயத்தில் குப்பைகளை பிரிக்கும் விழிப்புணர்வு நடத்திய மாணவர்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஜாகிர் வெங்கடாபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் சுற்றுச்சூழல் மன்றம் மற்றும் தேசிய பசுமை படை மாணவர்கள் வெங்கடாபுரம் பஞ்சாயத்தில் உள்ள துப்புரவு பணியாளர்களுடன் குப்பைகளை பிரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். குப்பைகளை சேகரித்து மக்கும் குப்பை மற்றும் மக்காத குப்பை என தனித்தனியாக பிரித்து ஒப்படைத்தனர். ஆசிரியர்களுடன் மக்கள் கூடும் இடங்களான உழவர் சந்தையில் காய்கறிகள் வாங்க வந்த பொதுமக்களிடமும், விற்பனை செய்த உழவர்களிடமும் நேரடியாக மஞ்சப்பை வழங்கப்பட்டது. மேலும் நகராட்சி அலுவலகத்திற்கு சென்று அங்கிருந்த மீண்டும் மஞ்சப்பை பெறும் இயந்திரத்தில் 10 ரூபாய் நாணயம் செலுத்தி மஞ்சப்பையை எடுத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்ட அருங்காட்சியகத்திற்கு சென்று அங்கிருந்த பழங்கால வரலாற்று பொருட்களை பார்வையிட்டு மஞ்சப்பை வழங்கி தலைமையாசிரியர் சுதாராணி அவர்களிடம் தலைமையில் மீண்டும் மஞ்சப்பை விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். உடன் பள்ளியின் சுற்றுச்சூழல் ஒருங்கிணைப்பாளர் வெண்ணிலா, பள்ளி மேலாண்மை குழு தலைவி சுமதி ஆகியோர் உடன் இருந்தனர்.
ஆ, எடுத்துக்கோங்க.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.